பச்சையின்களே பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த annamalaiயை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. தெளிவாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டு பேரையும் ஒழிச்சு கட்டணும். நான் சொல்றேன், இப்ப நான் சொல்றேன். இன்னைக்கு நம்ம எல்லோருமே மேடையில பேசுறோம், பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்க வேண்டும், நியாயமான ஒரு கருத்து. நம்ம எல்லோரும் அதற்காகத்தான் எல்லா வேலையும் விட்டுவிட்டு அரசியலை முழு நேர வேலையாக இங்கே செய்து கொண்டிருக்கின்றோம். மண்டல் தலைவர்கள் ஆரம்பித்து, தொண்டர்கள் ஆரம்பித்து, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள். ஆனால் அது கடினமான ஒரு பாதை. அந்த பாதை ஒரு முள் பாதை, அதில் எளிதாக நடந்துவிட முடியாது. அரசியலை அரியணையை பிடிக்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மக்கள் முன்னால் சொந்த பலத்தில் நிற்கணும். இதுதான் அந்த இடத்திற்கு வருவதற்கான முதல் தகுதி. சொந்த பலத்துல இந்த கட்சி நின்று காலூன்றி நிற்க வேண்டும், அது முதல் தகுதி. இரண்டாவது தகுதி, நமக்கு இருவரும் எதிரிகள் தான், அதில் எந்த சமரசமும் கிடையாது. என்னை பொறுத்தவரை மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டனாக இருவரும் ஒரே மாதிரி தான் எதிர். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு தீய சக்தி. அது ஐம்பது ஆண்டு காலமாக தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு தீய சக்தி. இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக தன்னுடைய தன்மையெல்லாம் இழந்து, இதற்கு முன்பு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எப்படியெல்லாம் இருந்தார்களோ அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு பிட்டிங் ஏஜென்ட் பார்ட்டியாக மாறி இருக்கிறது. டெண்டர்ல போடுவாங்க, ஹையஸ்ட் டெண்டர் லோவஸ்ட் டெண்டர்னு போடுவாங்க. அதுபோல் ஹையஸ்ட் டெண்டர் கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த கருத்தை பேச வேண்டாம் நினைச்சேன். காலையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள், கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார். யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த annamalaiக்கு என்ன தெரியும்? உழைக்காமலே பதவிக்கு வந்த annamalaiக்கு என்ன தெரியும்? annamalaiக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான். அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவாரு அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதற்கு நான் கருத்து சொல்லவில்லை என்றால் தவறாக போய்விடும். காரணம், நாளைக்கு நான் ஒரு மூன்று மாத காலம் வெளியே படிக்க செல்கின்ற காரணத்தினால இதே கருத்தை தமிழகத்துல பத்து முறை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிரும். அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது. பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு சிறைக்கு போனார். அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சிருந்தார்.
இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் அன்னைக்கு அதிமுகவுடைய அமைச்சர். அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள். ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி, நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். அதே கொங்கு பகுதியில் அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்தவன், அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும். கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா? கூவத்தூர்ல நடந்தது அலங்கோலம். ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி, கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க? இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்துல கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தீங்க. ஹையஸ்ட் பிட்டராக எடப்பாடி பழனிசாமி, மீடியம் பிட்டராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர், லோவஸ்ட் பிட்டராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர். என்ன பிட்டிங்க? எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின்களே பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த annamalaiயை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிணத்து தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது. இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க, ஒரு உண்மையை சொல்றேன். எதற்காக எனக்கும் அதிமுகவினுடைய தலைவர்களுக்கும் சண்டை? இதெல்லாம் தனிப்பட்ட வாய்க்கால் பிரச்சனையா? மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, அதிமுகவோடு கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள். எனக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் பிரச்சனையா? நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க. எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க, நீங்களும் வாங்க நான் போலான். அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா, தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில். இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும். என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி என்று பேசினாரோ, மானமுள்ள annamalai அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது, எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. தவழ்வதை பற்றி, ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தயவு செஞ்சு இந்த விவசாயினுடைய மகன் annamalaiக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். எப்படி வர வேண்டும், எப்படி அரசியல் இருக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற பாடம் எடுக்க வேண்டும். நான் உண்மைதான் பாரதிய ஜனதா கட்சியில கிளை தலைவராக நான் சேரவில்லை, உண்மைதான் நான் ஒன்றிய தலைவராக நான் பணியாற்றவில்லை, உண்மைதான் நான் மாவட்ட தலைவராக பணியாற்றவில்லை. நான் இந்த கட்சியிலே உங்களை போன தொண்டனாக சேர்ந்தது முதல் இரண்டு திராவிட கட்சிகளையும் அப்புறத்த வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக.
இரண்டாவது, மோடியினுடைய ஆட்சியை தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக. இரண்டு தான். ஒரு ஒருவருக்கு பாரதிய ஜனதா கட்சியில ஒரு ஈர்ப்பு இருக்கலாம். அத்வானி ஐயா, வாஜ்பேயி ஐயா, ஷாம் பிரசாத் முகர்ஜி ஐயா, எல்லோருக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்கும். தேசியம், ஆன்மீகம், தெய்வீகம், வலிமையான ஒரு கட்சி, இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய கட்சி, நான் கரப்ட் பார்ட்டி, பெண்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி, சாதாரண மனிதனை தலைவராக்கக்கூடிய கட்சி, எல்லோருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு பார்வை இருக்கும். எனக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மீது இருந்த பார்வை, தமிழகத்திலே இரண்டு திராவிட கட்சிகளையும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும். இந்த கட்சியிலே தொண்டனாக சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சியில் நான் தொண்டனா சேர. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்ககிட்ட ரெண்டு மணி இருக்காங்களே, தங்கமணி வேலுமணி, போன் பண்ணி டெல்லியில கேட்க சொல்லுங்க. கட்சியில் சேர்ந்த பொழுது நிபந்தனை இல்லாம இந்த கட்சியில சேர்ந்த தொண்டனாக எந்த ஒரு பொறுப்பு வேண்டும் கேட்கவில்லை, பதவி வேண்டும் கேட்கவில்லை, ஒன்றை விட்டு விட்டு வந்திருக்கின்றேன் என்று சொல்லி காட்டவில்லை. இரண்டு திராவிட கட்சிகளும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியில தொண்டராக இருக்க வேண்டும் என்று வந்தேன். இந்த கட்சி எப்படி எல்லா தொண்டர்களுக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்குதோ அதுபோல்தான் எனக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கு. இது பெரிய பொறுப்பு, சின்ன பொறுப்பு கிடையாது. உங்க கட்சியில வேணா மேடையின் மீது அமர்ந்திருக்கிறனால நீ பொதுச் செயலரா இருக்கலாம். ஆனா என் கட்சியில மேடையின் மீது நான் அமர்ந்திருப்பனால் இவர்களுக்கு நான் சேவகம் செய்யக்கூடிய சேவகன். அதான் எங்கள் கட்சிக்கும் அடிப்படையில உங்கள் கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம். தரக்கூடிய எடப்பாடி பழனிசாமிகளுக்கு இதெல்லாம் தெரியாது. அதனாலதான் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒழித்து கட்ட வேண்டும். தெளிவா இருக்கணும். நம்ம சிந்தனையில எந்த விதமான தேக்கம் இருக்கக்கூடாது. தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டு பேரையும் ஒழிச்சு கட்டணும். இரண்டு பேரும் நமக்கு பரம எதிரிகள். என்ன, திமுக வந்து கொள்ளையடிச்சு அவனுடைய கட்சிக்காக சொந்தக்காரங்கிட்ட ஆடிட்டரை வச்சு சேர்த்தி வைப்பான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சம்பந்தி மூலமாக கொள்ளையடிச்சு அவர் ஒரிசால, பீகார்ல, ஜார்க்கண்ட்ல மைன்ஸ்ல சேர்த்து வச்சுக்குவார். ரெண்டு பேத்துக்கும் அடிப்படை வித்தியாசம் இவ்வளவுதான். மற்றபடி இந்த கட்சிக்கு பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. அதனால அன்பு சொந்தங்களே, உங்களிடம் நான் மறுபடியும் வைக்கக்கூடிய வேண்டுகோள், நாம் எல்லோரும் துடித்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தவிர வேறு ஒரு வாய்ப்பு இல்லை என்பது நம் எல்லோருடைய கருத்து. காலம் கடிந்திருக்கிறது, காலம் கடிந்திருக்கிறது. வரும்பொழுது ஒரு தொண்டை சொன்னான், அண்ணே நான் இந்த மேடைக்கு வரமாட்டேன், நம்முடைய கட்சி வந்து கலைஞர் கருணாநிதி அவருடைய சமாதிக்கு போயிருக்கிறோம், நம்முடைய கட்சி வந்து மேடையின் மீது வெளியிடக்கூடிய நாணய வெளியீட்டு விழாக்கு நம்முடைய கட்சி போயிருக்கு, ஆனால் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் இந்த ஒரு பெரிய தலைவர், நான் இந்த நிகழ்வுக்கு சென்னை நிகழ்வுக்கு வரமாட்டேன், நீங்க தயவு செஞ்சு என்னை தப்பா புரிஞ்சு புரிஞ்சுக்காதீங்க அப்படி. நான் அவருக்கு பதிலளித்திருந்தேன். இது உங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் கூட அதை நான் தலையிட விரும்பவில்லை, அது உங்களுடைய கருத்து. அதே நேரத்தில் நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மோடி அவர்களுக்கு நம்ம எப்ப தேவைப்பட்டுச்சு? இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி அவர்களுக்கு ஒரு ஒரு தொண்டனும் தேவைப்பட்டார். இருநூத்தி எண்பத்தி மூன்று தனி மெஜாரிட்டியில முப்பது வருஷம் கழிச்சு ஒரு பிரதமரை இந்த நாடு பார்க்க வேண்டும் என்பதற்காக எல்லோரும் மோடியின் பின்னால் நின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த கண்டினியூட்டி மோடி அவர்கள் வர வேண்டும் என்பதற்காக மறுபடியும் நாம் நின்றோம். நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், மோடி அவர்களுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் இரண்டாயிரத்தி பதினாலை விட இரண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இன்னும் அதிகமாக தேவைப்படுகின்றார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் நாட்டினுடைய சூழ்நிலை. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நாட்டை பாருங்க, இலங்கையை பாருங்க, பங்களாதேஷை பாருங்க, பாகிஸ்தானை பாருங்க, ஆப்கானிஸ்தானை பாருங்க, மாலத்தீவை பாருங்க, நேபாள பாருங்க, எல்லாம் ஜனநாயகம் தோத்து விட்டது. ஒரு பக்கம் சர்வதிகாரிகள் வந்திருக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் மிலிட்டரி ரூல், இன்னொரு பக்கம் என்ன பண்றதுனே தெரியாத பொருளாதார சுமையிலே அந்த நாடுகள் மாட்டி இருக்கிறது. நாட்டிற்குள்ள எதிரிகள் அதிகமாக இருக்கின்றார்கள். என்ன வந்தாலும் பேசலாம், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம், என்ன வேண்டுமானாலும் பிளவுபடுத்துவதற்காக பேசிவிட்டு சென்று விடலாம், அதன் மூலமாக ஆதாயம் அடலாம் என்று நாட்டில் இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் அதிகமாக இருக்கிறார். இந்த நேரத்தில் நாம் மோடியின் பக்கம் நிற்க வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய கடமை. மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் கோயம்புத்தூருக்கு வரும் பொழுது நான் வரவேற்க செல்ல மாட்டேன் என்று சொன்னேன். அதே நான் மத்திய அரசு ராஜ்நாத் சிங் அவர்கள் தமிழகத்திற்கு வந்து கருணாநிதி அவர்களுக்கு ஒரு மரியாதை செய்யும் பொழுது அந்த நிகழ்வுக்கு போயிருந்தேன். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எதற்காக நாம் இதை செய்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மோடி அவர்கள் எப்பொழுதும் அரசியலை ஒரு பக்கமும் தனி மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு பக்கமும் பார்க்கக்கூடிய ஒரு மனிதன். இரண்டாயிரத்தி பதினேழு நவம்பர்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவருடைய வீட்டுக்கு போனாங்க. வீட்டுல போய் கேட்டாங்க, ஐயா நீங்க எங்கூட வந்துருங்க, பிரதம மந்திரி இல்லத்துல தங்கிக்கங்க டெல்லியில, ஒரு பதினஞ்சு நாள் எங்கூட நீங்கள் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. பதினைந்து நாள் என்னோடு இருந்து விட்டு திரும்ப நீங்க தமிழகத்திற்கு வாங்க. நம் பிரதமர், நம்முடைய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழு நவம்பர்ல கலைஞர் கருணாநிதி அவருடைய இல்லத்திலே சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை, ஏன் அரசியலை ஒரு பக்கமும் தனி மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு பக்கமும் பிரித்து பார்க்கக்கூடிய ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் மோடிட்டு இருக்கு. நாம் என்று நூறு ஆண்டுகள் கடந்திருக்கக்கூடிய ஐந்து முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ஒரு மனிதனுக்கு மரியாதை செய்திருக்கின்றோம். இதே மேடையில கலைஞர் கருணாநிதியை கரப்ட்னு சொல்லுவீங்களா? ஆம், தமிழகத்தினுடைய நம்பர் ஒன் ஊழல்வாதி, எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே மேடையில மாற்று அரசியல் வேண்டும் என்று சொல்லுவீர்களா? நிச்சயமாக வேண்டும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழகத்திற்கு செய்திருக்காங்களா? செஞ்சிருக்கிறாங்க. அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு பணி செஞ்சிருக்காங்களா? செஞ்சிருக்கிறாங்க. அந்த இரண்டையும் பிரித்து பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, அதை உணர்ந்துகிட்டீங்கன்னா மட்டும்தான் இந்த political party will be a matured political party.
ஒரு அரசியல் இயக்கத்திற்கும் ஒரு அரசியல் கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை தன்மை என்னன்னா, நம்முடைய அரசியல் என்பது மெச்சோர்டாக இருக்கிறது. எதை எப்பொழுது செய்ய வேண்டுமோ செய்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழகத்துல திமுகவினுடைய கூட்டணியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வரும். இன்னைக்கு டிவியை போட்டீங்கன்னா இதான் பேசுவாங்க. எல்லாம் ஏசி ரூம்ல உட்கார்ந்து விமர்சகர், வலதுசாரி, இடதுசாரி, எத்தனை சாரி இருக்குன்னு தமிழ்நாட்டினுடைய மீடியாவை பார்த்தா தான் நமக்கே தெரியும். எல்லாரும் பேசுவாங்க. இல்ல இல்ல மாநில தலைவராக இருந்த கட்சியில் annamalaiயும் ஒரு தொண்டன் தான், எப்பொழுதும் கூட்டணியா வராதுன்னு நீங்க சொல்லுங்க பார்க்க. இந்த மீடியா நண்பர்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நம்மளை அப்படி பிரஷர்ல போடணும் அப்படின்னா தமிழரசி அக்கா யாராச்சும் இருக்கணும்னா மைக்கை நீட்டி உங்களுக்கும் திமுகவுக்கும் எப்பவுமே கூட்டணி வராது நீங்க சொல்லுங்க பார்க்க. நான் சொல்றேன், இப்ப நான் சொல்றேன், இது பாரதிய ஜனதா கட்சி ரத்தமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் இங்க இருக்கக்கூடிய தொண்டர்களை கேட்டுத்தான் முடிவெடுக்கின்றார்கள். அது காங்கிரஸ் கட்சியில் இல்லாம இருக்கலாம், அது பாரதிய ஜனதா கட்சியில் எப்பவுமே இருக்கு. அதற்கு அச்சாரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி தன்னுடைய பலத்தை காட்டி இருக்கிறது. மக்கள் முன்னால் ஒரு மாற்று சக்தியாக நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். தொண்டர்களே, நான் சொன்னா அது பெரிய செய்தியாக எனக்கு தெரியும். இதை நான் யோசித்து, ஆழமாக யோசித்து, நிதானித்து, நன்றாக சிந்தனை செய்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த ஒரு தொண்டனுக்கும் மனம் புண்படக்கூடாது என்பதை நன்றாக உணர்ந்து இந்த வார்த்தையை நான் பதிவு செய்கின்றேன். எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் தமிழகத்திலே உறவு இருக்காது, இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நடக்காது. தேசிய கட்சி எப்படி வேணாலும் முடிவெடுப்பாங்க. ஒரு தேசிய கட்சி எப்படியெல்லாம் முடிவெடுக்காது. ஒரு தேசிய கட்சி எப்பொழுதும் தொண்டனுடைய உணர்வுக்கு மதிப்பளித்தான் தேசிய கட்சி உணவு முடிவெடுக்கும். அதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய கட்சி என்கின்ற பெயருக்கே ஒரு கெட்ட பெயரை வாங்கி கொடுத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கும் வித்தியாசம். காங்கிரஸ் கட்சியிலே இங்க தலைவர்கள் கிடையாது, அடிமைகள் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் அடிமைகள், அடிமைகள். இங்க தலைவர்கள் கிடையாது, அடிமைகள் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல எப்படி இந்திரா காந்தி அவர்கள் கூட்டணியில் ஆரம்பித்து காங்கிரஸ் கட்சி என்கின்ற கட்சி தமிழகத்தில் காணாம போயிருச்சு. அடிமைகளாக இருந்து கொண்டு அவர்கள் காங்கிரஸ் கட்சி நம்மை பார்த்து கேள்வி கொண்டிருக்கின்றார். ஆனால் நீங்கள் தைரியமாக களத்திலே உங்களுடைய அரசியலை நீங்கள் செய்ய வேண்டும். எந்த விதமான சமரசமும் நம்ம களத்தில் இருக்கக்கூடாது. காரணம், உயிரை கொடுத்து நின்று கொண்டிருக்கின்றோம். இல்ல இந்த தீய சக்தியை விட அந்த தீய சக்தி கொஞ்சம் தீய சக்தி, அந்த தீய சக்தியோட கூட்டணி வச்சு இந்த சக்தியை தள்ளி விட்டுட்டு அவங்கள கொண்டு வாங்க. பவருக்கு வந்தா இதை விட பெரிய தீய சக்தியாக அந்த தீய சக்தி இருக்கும். அதை தொடர்ந்து தமிழகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அருமை சொந்தங்களே, தொண்டர்களே, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்களே, எல்லோரும் உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுக்கிறோம். மாவட்ட தலைவர் கபிலனை ரெண்டு நாளைக்கு முன்னாடி கைது பண்ணி மூன்று நாளுக்கு பிறகு நான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் வாழ்க்கையிலே ஒட்டுறவு இருக்காது என்று சொன்னால்தான் என்னுடைய சேருக்கும் எனக்கும் அது மரியாதை. இங்கே ஒரு தலைவனை இங்கே அமர வைத்துக் கொண்டு ஐந்து நாட்கள் சிறையில் இருந்து வந்த தலைவனை வைத்துக் கொண்டு அரசியல் மாறும், காலல் மாறும், சூழல் மாறும், என்னவெல்லாம் நடக்கலாம். அது சொல்வதற்கு நான் இங்கே தலைவராக இல்லை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாகவும் நான் இல்லை அன்பு சொந்தங்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நீங்கள் தைரியமாக களத்தில் இருக்க வேண்டும். எந்த விதமான சுணக்கத்தையும் எங்கேயும் காட்டாது. நாம் இருவரையும் எதிர்க்க வேண்டும். அடியோடு திராவிட அரசியலை ஒழிக்க வேண்டும். அதற்கான நேரம், அதற்கான காலம் அது. இதை விட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப நமக்கு கிடைக்காதுங்க. எப்ப வரும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அரிய வாய்ப்பு, அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை விட்டுவிட்டால் திரும்ப இது போல ஒரு வாய்ப்பு எப்பொழுது வரும் என்பது நமக்கு தெரியாத அன்பு சொந்தங்கள். இதை மாநில தலைவராக உங்களிடம் சொல்வது என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன். பொறுப்பை உணர்ந்து பேசுகின்றேன், தொண்டன் என்கிற நிலையிலிருந்து பேசுகின்றேன். இருந்தாலும் என்னுடைய தொண்டனுக்காக பேசுகின்றேன். இங்கே அடுத்த ஐநூறு நாட்கள் கடுமையாக களத்திலே வேலை பார்த்தால் மட்டும்தான் எழுபது சதவீத வாக்குகள் இன்னைக்கு வெளியே இருக்குதுங்க ஐயா, வெளியே இருக்கு. திமுக கையில அதிமுக கையில இல்லைங்க ஐயா. எழுபது சதவீத மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க. முப்பது சதவீதம் ஓட்டு போடல. ஓட்டு போடாத முப்பது சதவீதத்தை வைங்க. எழுபது சதவீதத்துல இவர்களுக்கு கிடைப்பது எவ்வளவுன்னு பாருங்க. அதுல இவர்களுக்கு அறுபது சதவீதம் தான் கிடைக்குது, நாற்பது சதவீதம் கிடைக்கல. இன்னைக்கு இவ்வளவு மக்கள் வெளியே நின்று கொண்டிருக்கின்றார். அறுபதிலிருந்து எழுபது சதவீதம் ஒரு ஒரு தேர்தலிலும் ஒரு திராவிட கட்சிக்கு வாக்களிக்காம நின்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். வாக்களிக்க பிடிக்காதவர்கள் முப்பது சதவீதம். இன்னொரு கட்சி தோற்கும் என்று தெரிந்தும் திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது என்று போடுவர்கள் இவ்வளவு பேர். அறுபதிலிருந்து எழுபது சதவீத ஓட்டு இன்னைக்கு சாயந்தரம் தமிழகத்துல திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு அது காத்திருக்கு. நாம் என்று செய்ய வேண்டிய வேலை, அரசியல் கட்சியாக இருக்கின்றோம், ஆளத்தகுதியான கட்சி என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். இரண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அரசியல் கட்சிக்கும் ஆளத்தகுதியான கட்சிக்கும் ஒரு சிறிய வித்தியாசம். அதை இன்று நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் களத்திலே காட்ட வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஆளத்தகுதியான கட்சி என்னங்க? முதல் இலக்கணம் ஆளத்தகுதினா என்ன? எல்லோரையும் அளவரைத்து செல்லக்கூடிய பண்பு. ஒரு பேச்சை பேசும் பொழுது நாம் முதலமைச்சராக, நாம் அமைச்சராக, நாம் எம்எல்ஏவாக, நாம் எம்பியாக இருந்தா எப்படி அதை கொண்டு வருவோமோ அந்த மெச்சூரிட்டி. மூன்றாவது, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தெளிவான தீர்வு. நான்காவது, தமிழகத்தை முன்னிலைப்படுத்தி தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல். ஐந்தாவது, தேசியம் ஆன்மீகம் எப்பொழுதும் நம்முடைய இரு கண்களாக தமிழகத்தை முதன்மைப்படுத்தும் பொழுது நம்முடைய அரசியலை இரண்டு கண்களாக இது இருக்க வேண்டும். இதை செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு திமுகவையும் பிடிக்காது, அதிமுகவையும் பிடிக்காது, பாரதிய ஜனதா கட்சியை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று நினைப்பவர்கள் நம் பக்கம் வர ஆரம்பிப்பார். அதை நீங்கள் செய்ய வேண்டும். அதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு இந்த உள்ளாட்சி தேர்தல். அன்பு சொந்தங்களே, இந்த உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முடிவு எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நிற்கும். எல்லா இடத்திலும், எல்லா இடத்திலும் நிற்கும்.
மாமன்றத்துல, பஞ்சாயத்துல, எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி நிற்கும் என்பது நம்முடைய அமைப்பு பொதுச்செயலாளர் அண்ணன் கேசவ நாயன்ஜி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. எல்லா இடத்திலையும் நிற்போம். நிற்பதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உள்ளாட்சி தேர்தலில் ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் களம் இறங்க வேண்டும். மக்களுக்கு நாங்கள் சேவை செய்வோம் என்பதை நீங்கள் களத்திலே காட்ட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மாற்று சக்தி என்று சொன்னால் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் இடத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் உள்ளாட்சி தேர்தலில் நிற்க வேண்டும். ஒரு லட்சத்தி பன்னிராயிரம் இடத்துல இதெல்லாம் நிற்கும் பொழுது நம்முடைய பலத்தை மக்களுக்கு காட்டுகின்றோம், நம்முடைய விஸ்தாரத்தை காட்டுகின்றோம். ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் இடத்துல பெரிய கட்சிகளை நிற்பதற்கு பயப்படுவார், நாம் நிற்கின்றோம். நீங்க ஒரு கா நின்னுட்டீங்கன்னா அந்த ஏரியால நீங்க தான் தலைவன். பிரச்சனையா இருந்தாலும் உங்க வீட்டுல வந்து ஆறு மணிக்கு உங்க கதவை தான் மக்கள் தட்டுவாங்க, அதையும் நீங்க பார்க்கணும். சோ ஒரு முறை நின்று விட்டால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எங்களுடைய முதலமைச்சர் அந்த வார்டுக்கு நீங்க தான். எல்லா வார்டுகளுக்கும் சேர்த்து ஒரு முதலமைச்சர் இருக்கலாம், இத்தனை வார்டுகளுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உள்ளாட்சி தேர்தலில் இந்த முறை நீங்கள் போட்டியிட்டு விட்டால் எங்களுடைய முதலமைச்சர் அந்த வார்டுக்கு நீங்க தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். சோ ஒன்று ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் முதலமைச்சர்கள் ஒன்றாக சேரும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் கிடைப்பார் என்பதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதற்கு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் களத்தில் நிற்கணும். அதனால் நம்முடைய முதல் சவால் உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராக களத்திலே நாம் நிற்க வேண்டும். இரண்டாவது சவால், இரண்டு கட்சிகளுக்கும் மாற்று நாம் தான் என்பதை நாம் சொல்ல வேண்டும். மூன்று, செயலிலே இருக்க வேண்டும். நான்காவது சவால், திமுகவினுடைய எதிர்ப்பு அதிமுகவினுடைய எதிர்ப்பை சரியாக புரிந்து அந்த எதிர்ப்பை களத்திலே காட்ட வேண்டும். இதெல்லாம் ஐநூறு நாட்கள் தாங்க இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது வராது வந்திருக்கக்கூடிய ஒரு மாமணி. இதை முழுமையாக இங்க இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களிடம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய மண்டல் தலைவர், சாதாரண வேலை செய்யலீங்க நீங்க. இதை தேர்தல் ரிசல்ட்டை எப்படி வேணாலும் பார்க்கலாம். ஒரு தண்ணீரை எடுத்து பாதி தான் தண்ணீர் இருக்கு, பாதி தண்ணீர் இல்லை சில பேர் சொல்றாங்க. நான் அப்படி பார்க்கவில்லை. இந்த கோப்பையிலே பாதி தண்ணீரை நற்கூட்டணி ஏழாயிரத்தி நூத்தி எழுபத்தி நான்கு பூத்துல முதலிடத்துல வந்திருக்கின்றோம். ஏழாயிரத்தி நூத்தி எழுபத்தி நான்கு பூத்துல முதலிடம், இரண்டாவது இடத்துல பதினெட்டாயிரத்தி எண்பத்தி ஆறு பூத்துல இரண்டாவது இடம். அப்படி என்றால் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி முதலிடம் இரண்டாவது இடம் இரண்டும் சேர்ந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி இருநூத்தி அறுபது பூத்துல வந்திருக்கோம். அப்படின்னு என்ன அர்த்தங்க? முப்பத்தி ஏழு சதவீத பூத்து தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி முதலிடம் அல்லது இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றோம். முப்பத்தி ஏழு சதவீத பூத். இது வளர்ச்சி இல்லைங்களா? உங்களுடைய உழைப்பு இல்லையா? முப்பத்தி ஏழு சதவீத பூத் மொத்த பூத். அப்படி இருக்கும் பொழுது இங்கே திராவிட அரசியல் வெற்றி பெற்று விட்டது என்று எப்படி சொல்ல முடியும்? முப்பத்தி ஏழு சதவீத பூத்துல முதலிடம் அல்லது இரண்டாவது இடத்துல நீங்க இருக்கிறீங்க. கடுமையா உழைச்சிருக்கிறீங்க, மக்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்க, இவர்கள் சொல்லக்கூடிய பொய்யை உடைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
தினமும் உண்மையை பேசுறீங்க, இவர்களை எதிர்த்து அரசியல் பண்றீங்க. திமுக என்கின்ற தீய சக்தியினுடைய கைதுக்கு யாரும் பயப்படாம களத்தில் இருக்கிறீங்க. அதனால் அன்பு சொந்தங்களே, அன்பு தோழர்களே, தலைவர்களே, மறந்து விடாதீர்கள். பாதி தூரம் தாண்டி இருக்கின்றோம். இன்னும் பாதி தூரம் தாண்ட வேண்டும். இந்த பாதி தூரம் நாம் தாண்ட வேண்டும் என்றால் அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய நாம் ஆளத்தகுதியான கட்சி என்பதை தமிழக மக்களுக்கு நிரூபணம் செய்ய வேண்டும். அதை அடுத்த ஐநூறு நாட்கள்ல நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். கடைசியாக சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் அமெரிக்காவுக்கு போறார். ஏன்னா அவருக்கு ஒரு ஆசை, பாரத பிரதமர் இத்தனை நாட்டுக்கு போறாரு, உக்ரைனுக்கு போறாரு, போற நிறுத்துறன்னு பேசுறாரு, ரஷ்யாவுக்கு போறாரு, ரஷ்யாலையும் கட்டி பிடிக்கிறாங்க, உக்ரைன்லையும் கட்டி பிடிக்கிறாரு, இல்லையா வித்தியாசமா இருக்கு. இதெல்லாம் முதலமைச்சர் பார்க்கிறார், நாம் அந்த மாதிரி போலாமே. துபாயில் ஆரம்பிச்சு சிங்கப்பூர் போய், ஜப்பான் போய், ஸ்பெயின் போய் இன்னைக்கு வந்து அமெரிக்கா கிளம்பியிருக்காங்க. முதலமைச்சரோட இன்னொரு நப்பாசை என்னன்னா, பதினான்கு நாடுகள்ல பிரதமர் அவர்களுக்கு உயரிய விருது கிடைச்சிருக்கு. அதுல ஏழு இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. நமக்கும் யாராச்சும் கொடுப்பாங்களா அப்படி? நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம், புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டதாம். நாமளும் புலி ஆகலாம், நாமளும் தாவலாம், நாமளும் எட்டி குதிக்கலாம். ஆனால் அன்பு சொந்தங்களே, எந்த விதமான டிராமாவை உங்க போட்டாலும் கூட முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுகவிற்கும் தெரியும், இந்த பொய்யான அரசு, பித்தலாட்டத்தனமான அரசு, ஏழை மக்களுடைய வயிற்றை அடிக்கக்கூடிய அரசு, தமிழகத்திற்கு எந்த விதமான நல்லதும் செய்யாம தமிழிசைக்கா சொன்னது போல ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய ஒரு அரசு, ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகனை அவமானப்படுத்தி, இதையெல்லாம் பேசிவிட்டு அவமானப்படுத்திவிட்டு ஒரு மாநாடு போட்டால் முருகனுடைய மனம் குளிர்ந்து விடும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மூடத்தனமான அரசுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் பதிலடி கொடுக்க போறாங்க. அதனால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும், எந்த இடத்திலும் கூட சுணக்கம் காட்டாதீங்க. வருகின்ற காலம் நம்முடைய காலம் என்பதை மறந்து விடாதீர்கள். குறிப்பாக இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட தலைவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடைக்கு முன்புறத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மண்டல் தலைவர்களும் மாவட்ட தலைவர்கள் சார்பாக அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று பாராளுமன்றத்தில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு பூத்து முதலிடத்துல வந்திருக்கிறேன். நீங்கள் எல்லாம் உங்களை மாத்தட்டி கொள்ள வேண்டும். ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு பூத், மூன்று பாராளுமன்றமும் சேர்த்து மூன்று பாராளுமன்றத்தில் பாருங்க, பதினெட்டு தொகுதியில பதிமூன்று தொகுதியில நாம ரெண்டாவது வந்திருக்கோம். ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு பூத்துல முதலாவது வந்திருக்கின்றோம். இது வெற்றிக்கான முதல் படி. கோப்பை பாதி நம்பி இருக்கிறது என்று பார்க்க வேண்டிய பார்வை. அதனால் இன்னும் நீங்கள் இன்னும் வேகமாக சுணங்காம நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. வருகின்ற காலம் நம்முடைய காலம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எதற்கும் பயப்படாதீங்க. மோடிக்கு நாம் தேவை என்பதை நன்றாக உணர்ந்து கொள்ளுங்க. மோடி ஐயாவுக்கு எப்ப நாம தேவைப்பட்டோமோ அதை விட அதிகமாக ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் இன்னைக்கு தேவைப்படுறான். நேற்று மோடி ஐயா புதிய பென்ஷன் ஸ்கீமை பத்தி பேசியிருக்கிறாங்க, நேஷனல் பென்ஷன் ஸ்கீம். அதை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல பென்ஷன் ஸ்கீமை தூக்குனீங்க. இன்னைக்கு இருபது ஆண்டுகள் கழித்து மோடி ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அற்புதமான பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நேரடியாக இருபத்தி மூன்று லட்சம் மக்களுக்கு நேரடியாக பயன்பட போறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல பணி செஞ்சிருக்கிறீங்க. கடைசியா வாங்கின பன்னெண்டு மாசத்தினுடைய சம்பளத்தினுடைய ஆவரேஜ் ஐம்பது சதவீதம் நேரடியா உங்களுக்கு வருது. உறுதியான ஓய்வூதியம். குடும்ப ஓய்வூதியமாக இருக்கும்போது ஓய்வூதியரின் மறைவுக்கு பிறகு அவர் பெற்ற ஓய்வூதியத்துல அறுபது சதவீதம் குடும்பத்தினருக்கு வருது. பத்தாண்டு காலம் பணி செய்துவிட்டு வேலையை விட்டுட்டு வெளியே வந்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஓய்வூதியம் வருது. இதெல்லாம் நம்ம எடுத்து போய் சொல்லணுங்க. எல்லாம் தெருமுனை கூட்டம் போட்டு நாம பேசணும். இதை மோடி அவர்கள் எதிர்பார்க்கின்றார். ஏன்னா பொய்யா இவன் பேசுறான். ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் உண்மையை பேசுவதற்கு நாம் பயப்படக்கூடாது. உண்மையை பேசுவதற்கு நீங்கள் களத்தில் இருக்க வேண்டும். நேற்று நடந்த ஒரு நிகழ்வு இது போல தினமும் ஆயிரத்தெட்டு நிகழ்வுகள் நம்முடைய மத்திய அரசு சாதனையாக செய்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் பேச வேண்டும், மக்களிடத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும். மோடி அவர்களுக்கு எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு நாம் இன்று தேவைப்படுகின்றோம். அவரோடு அரணாக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்புகள் இருந்தாலும் அதை தள்ளி வைத்துவிட்டு மோடிக்கு அரண் சுவராக ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் தலைவனும் இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறது. இதுதாங்க நம்ம போட்டி. நம்ம போட்டியெல்லாம் அங்க காட்டணும். எத்தனை பேர்த்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினராக சேர்க்க போகின்றோம் என்பதுதான் நம்முடைய போட்டியாக இருக்க வேண்டும். செப்டம்பர் அக்டோபர் முடியும் பொழுது நாம் தெளிவாக இருக்கின்றோம். தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஒரு கோடியை தாண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம். எட்டரை கோடி மக்கள் வாழக்கூடிய அந்த மாநிலத்தில் ஒரு கோடி உறுப்பினர் சேர்க்கணும். இது ஒரு படி. உள்ளாட்சி தேர்தலில் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் நிக்கணும், இரண்டாவது படி. இரண்டு படியும் தாண்டினால்தான் முதலமைச்சர் பாரதிய ஜனதா கட்சி, அமைச்சர்கள் பாரதிய ஜனதா கட்சி நமக்கு கிடைக்கும். அதனால் எல்லோரும் நம்முடைய உறுப்பினர் சேர்க்கைக்காக முழுமையாக களத்தில் இருந்து உங்களை அர்ப்பணித்து செப்டம்பர் அக்டோபர் மாதம் முழுவதும் நடக்கக்கூடிய உறுப்பினர் சேர்க்கை ஒரு கோடியை தாண்ட வேண்டும். நீங்கள் அதற்கு உழைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். செப்டம்பர் ஒன்றாம் தேதி காலையில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினராக சேர இருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மறுபடியும் நாம் சேர வேண்டும். மோடி அவர்கள் சேரும் பொழுது தமிழகத்தில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி குறைந்தபட்சம் பத்து லட்சம் பேர் நம்முடைய இயக்கத்துல உறுப்பினர்களாக சேர்க்கப்பட வேண்டும் என்பதில் நாம் தெளிவாக இருக்கின்றோம். ஒரே நாளிலே பத்து லட்சம், இரண்டு மாதத்திலே ஒரு கோடி என்பது நம்முடைய இலக்கு. நீங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து கடுமையாக களப்பணி செய்து இதை செய்து காட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தொண்டர்களுக்கும், தலைவர்களுக்கும், மண்டல் தலைவர்களுக்கும், கிளை தலைவர்களுக்கும், மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைவர்களுக்கும், மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா மூத்த தலைவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, வாய்ப்பு கொடுத்த இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.